தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்துலேருந்து வரோம்.
ஓபிஎஸ் உங்ககிட்ட என்ன பிடிச்சிருக்கு வர்றது அவரை தேடி வந்திருக்கிறீங்க?
அவரோட நேர்மை, அம்மாட்ட இருந்த விசுவாசம், அவரோட பணிவு, இதுவே இந்த இடத்துல வேற யாராக இருந்திருந்தாங்கன்னு வச்சிங்களேன் நிச்சயமாக டென்ஷன் ஆகும். அவர்கிட்ட எந்த ஒரு டென்ஷனுமே இல்லை. பாருங்க, இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அழகாக ஹேண்டில் பண்ணுறாரு. இந்த பிரச்சனை கிடையாது, ஒவ்வொரு பிரச்சனையுமே நம்ம பார்த்துருக்கோம்.
சரி, இன்னைக்கு தீர்ப்பு வரப்போகுது இப்போ 10:30 மணிக்கு, என்ன நினைக்கிறீங்க தீர்ப்பு?
ஆமாம், கண்டிப்பாக தப்பு செஞ்சவங்க அனுபவிப்பாங்க டெஃபினட்டாக.
தப்பு செஞ்சவங்கன்னா
இவங்க தான் தப்பு செஞ்சாங்க நிச்சயமாக. வந்து தப்பு செஞ்சது நாட்டில் எல்லாருக்குமே தெரியும். யார்? sasikala தான் தப்பு செஞ்சாங்கன்னு தெரியும்.
சரி,
கரெக்டாக அவங்க மட்டும் அனுபவிக்கிறாங்க பாருங்க.
கண்டிப்பா அனுபவிக்கன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆகும்.
சப்போஸ் தீர்ப்பு மாறுதலா வந்துச்சுன்னா என்ன?
மாறதெல்லாம் பண்ணாலும் ஒன்றும் இல்லையே. இருங்க இருங்க இருங்க. அதனால இங்க கொண்டு அண்ணன் வந்து மாறுறதெல்லாம் போக முடியாது. என்ன காரணம்னு வச்சுங்களேன், 134 எம்எல்ஏவும் அண்ணனுக்கு தான் சப்போர்ட்டு. அவங்க அடைச்சி வச்சிருக்காங்க, அவங்க அடைச்சி வச்சிருக்காங்க. எங்க சிங்கம் சிங்கம் சொல்றாங்கல்ல, சிங்கம் சிங்கம் சொல்றாங்கல்ல, எங்க அந்த அந்த பிள்ளைங்களை அவுத்து விடுங்க பார்ப்போம். அந்த குட்டி சிங்கத்துல அவுத்து விடுங்க பார்ப்போம். அது சிங்கத்தை தான் தேடி வரும். பூனைக்கு பக்கத்துல உட்காந்து வெக்கப்பட்டு அங்க உட்காந்துட்டு இருக்கு. என்ன கண்டிப்பா அவுத்து விட சொல்லுங்க. சிங்கத்தை பார்க்க தானே வந்து நிக்கீங்க. என்ன சும்மா அடைச்சி வச்சுக்கிட்டு நாங்க வந்து அடைச்சி வைக்கவில்லை, அவங்கள பாதுகாக்கப்பா வைத்துக் கொள்கிறோம் அப்படிங்கிற கதையெல்லாம் கட்டுக்கதையெல்லாம் வேண்டாம். என்ன நான் வந்து எங்க இருக்கிற பக்கத்தாப்புல இருக்க துரைக்கண்ணு நாங்கள் பார்த்து கிட்டத்தட்ட வந்து 10 நாள் ஆகுது. அவர் என்ன ஆனாரு என்னன்னு எங்களுக்கு இன்னமும் தெரியல.
ஒரு அப்பீல் தள்ளுபடியை செய்து விட்டால் ஏற்கனவே தண்டனை பெற்றவர்கள் உடனடியாக நீதிமன்றத்தில் சரணடைய, நீதிமன்றத்தில் தான் சரணடையணும். நீதிமன்றம் அவர்களை ஜெயிலுக்கு அனுப்பணும். எங்க ஜெயில் நிச்சயமா சென்னை சென்ட்ரல் ஜெயில் தான். அது கர்நாடகாவில் அனுப்பக்கூடாது. ஏற்கனவே இவங்க அதிமுக அமைப்பு.
தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு பிற்பாடு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சர் வருவதற்கு மத்திய தொகுதி மதுரை மத்திய தொகுதியின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்து வட்ட செயலாளராக நான் அவரை முழுமனதாக மதுரை நகர் மாவட்ட செயலாளராக ஏற்றுக்கொள்கிறேன். முதலமைச்சராக வருவதற்கு மீண்டும் நன்றி, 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 நன்றி.
எங்க இருந்து வரீங்க?
நாங்க சத்யாநகர் கிரீன் ரோடு.
சத்யநாராயண.
ஆமா, அண்ணன் ஓபிஎஸ் அண்ணனை தான் ஆதரிக்கிறோம். அதே திங்க இருங்க, திங்கக்கிழமையில கொண்டாங்க அம்மா. திங்கக்கிழமையில அம்மா போச்சா, அதே திங்கக்கிழமையில துணி சுத்திட்டு போயிட்டா கூவத்தூருக்கு. இன்னைக்கு நல்ல தீர்ப்பு. எங்க அம்மா நேத்தா வீட்டை விட்டு அமிச்சுட்டாங்க அவளை. அதனால கோசம் என்ன அவளை கடுங்கால் தண்டனை போடணும், கடுங்கால் தண்டனை கொடுக்கணும் அவளுக்கு.
கொள்ளையடிச்ச கூட்டம், கொள்ளையடிச்ச கூட்டம்.
எங்க அம்மா உயிரோட சாவடிச்சா அந்த கேஸ் இருக்கு.
ஆமா,
அதே திங்கக்கிழமை போச்சா பத்தி அதே திங்கக்கிழமை துணி சுத்திட்டு போயிட்டா, துணி சுத்திட்டு போயிட்டாப்ல.
வெற்றி, தீர்ப்பு, தீர்ப்பு, தீர்ப்பு.
ஆமா, தர்மம் வெல்லும். எங்க அண்ணன் ஓபிஎஸ் தான் வரணும். எங்க தீபா தான் பொதுச் செயலாளர் ஆகணும்.
குறுக்கு வழியில் ஆட்சி பிடிக்கணும்னு நினைச்சா நடக்காது. குறுக்கு வழியில் ஆட்சி பிடிக்கணும்னு நினைச்சா நடக்காது. தெய்வம் தர்மத்தின் தூது வாழ்வு.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நான் வெறும் கடலூர் மாவட்டம் தான் வந்திருக்கேன். கடலூர் மாவட்டம் தான் வந்திருக்கேன்.
கடலூர் மாவட்டத்துல
நாங்கள்
மங்களூர் தொகுதி.
போஸ்டிங் இருக்கீங்களா?
இல்லை, பொருள் இல்லை, பொதுவாக இருக்கேன்.
பொதுவாக தான் இருக்கு.
ஏற்கனவே இருந்த மேலே பிறந்தது இல்லையா, இப்போ எந்த பொறுப்பும் இல்லை. அதான் தர்மத்தின் சூதுவும் மீண்டும் தர்மம் வெல்லுங்கிறது ஒரு நிலைநாட்டம்.
நெல்லை மாவட்டம் சங்கரன்கோயிலேருந்து வந்திருக்கோம். நெல்லை மாவட்டம் சங்கரன்கோயிலேருந்து வந்திருக்கோம். ஓபிஎஸ் தான் மீண்டும் முதலமைச்சர் ஆவார்னு ஒரே கோயிலுக்கு 2 நாள் கோயில் பூஜைக்கு அவசியம் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். பிரசாதம் கொண்டு வந்திருக்கோம்.
சரி, உங்க எம்எல்ஏ எங்க இருக்காரு இப்போ?
எங்கள் எம்எல்ஏ இங்கே அங்கே அந்த பக்கம் இருக்கார்.
அந்த பக்கம் இருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வருவாரா?
வார வாரம் வழியா அது ரெண்டாவது முதலமைச்சர் ஆகிறது நம்ம ஓபிஎஸ் தான், தலைவர் தான்.
ஊர்ல நீங்க சரி, உங்க எம்எல்ஏ வர்றதுக்கு ஏதாவது முடிவு பண்ணிருக்கீங்களா?
கண்டிப்பாக முடிவு பண்ணியிருக்கோம். ஆமாம், எம்எல்ஏ இந்த பக்கம் தான் வருவார்.
வருவாரு, நம்பிக்கை இருக்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது.